பார்த்துக் கொண்டிருப்பது thamarai tamil news.
மாதவரத்தில் மின் கட்டண உயர்வை ரத்து செய்ய அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம். தமிழகத்தில் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டதை தொடர்ந்து அதை ரத்து செய்ய எடப்பாடி பழனிசாமி உத்தரவின் பேரில் அதிமுகவின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாதவரம் பஜார் மாநகராட்சி மண்டல அலுவலகம் முன்பு முன்னாள் அமைச்சர் மாதவரம் மூர்த்தி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக அரசின் மின் கட்டண உயர்வை ரத்து செய்ய வேண்டும் எனவும் ரேஷன் கடைகளில் எண்ணெய் பருப்பு வகைகளை தவறாமல் கொடுக்க வேண்டும் என்றும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மாதவரம் பகுதி செயலாளர் வேலாயுதம், கண்ணதாசன்,வழக்கறிஞர் பிரிவு மாநில துணைத் தலைவர் தமிழரசன், திருவெற்றியூர் குப்பன், அஜாக்ஸ் பரமசிவம் மற்றும் மகளிர் அணியைச் சேர்ந்த பெண்கள் என சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு அரசிற்கு எதிராக கோஷமிட்டனர்.
விடியா திமுக ஆட்சியிலே,
விடியா திமுக ஆட்சியில்,
விடியா திமுக ஆட்சியிலே,
விடியா திமுக ஆட்சியிலே
சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு,
சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு,
சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு,
சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு.
இருநூறு நாட்களிலே மாநிலம் முழுவதும் நடைபெற்றுள்ள,
மாநிலம் முழுவதும் நடைபெற்றுள்ள
இருநூறு நாட்களிலே மாநிலம் முழுவதும் நடைபெற்றுள்ள,
மாநிலம் முழுவதும் நடைபெற்றுள்ள
ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு கொலை சம்பவங்களே இதற்கு சாட்சி.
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 பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்,
பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்,
பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்,
பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்.
பெண்களுக்கும் மாணவிகளுக்கும் முதியவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்,
பெண்களுக்கும், மாணவிகளுக்கும், முதியவர்களுக்கும், பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்.
பெண்களுக்கும் மாணவிகளுக்கும் முதியவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்,
பெண்களுக்கும், மாணவிகளுக்கும், முதியவர்களுக்கும், பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு வேண்டும்.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
பொம்மை முதலமைச்சரே பதவி விலகு,
பொம்மை முதலமைச்சரே பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
மு க ஸ்டாலினே பதவி விலகு,
மு க ஸ்டாலினே பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
குடும்ப ஆட்சி நடத்தும், பொம்மை முதலமைச்சரே, குடும்ப ஆட்சி நடத்தும், பொம்மை முதலமைச்சரே பதவி விலகு,
குடும்ப ஆட்சி நடத்தும் பொம்மை முதலமைச்சரே, குடும்ப ஆட்சி நடத்தும் பொம்மை முதலமைச்சரே பதவி விலகு.
நிர்வாக திறனற்ற, ஸ்டாலின் அரசே பதவி விலகு,
நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
உழைப்போம் உழைப்போம்
உழைப்போம் உழைப்போம்
உழைப்போம் உழைப்போம் கழகத்தின் நல்லாட்சி மலர,
உழைப்போம் உழைப்போம். கழகத்தின் நல்லாட்சி மலர,
கழகத்தின் நல்லாட்சி மலர,
கழகத்தின் நல்லாட்சி மலர
அயராது உழைப்போம் உழைப்போம்,
அயராது உழைப்போம் உழைப்போம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி,
அனைத்து வகையான
தமிழகத்திலே மலர மலர.
தமிழகத்தின் வளர.
உழைப்போம் உழைப்போம் வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்.
உழைப்போம் உழைப்போம். வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்.
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்.
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்.
வளர்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெரும் புகழ்.
வளர்க புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பெரும் புகழ்.
வளர்க பெருத்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெரும் புகழ்.
வளர்க புரட்சி தலைவி எம்ஜிஆரின் பெரும் புகழ்.
ஓங்குக புரட்சித் தலைவர் அம்மாவின் நெடுப்புகழ்.
ஓங்குக புரட்சி தலைவி அம்மாவின் நெடுப்புகழ்.
ஓங்குக புரட்சித் தலைவர் அம்மாவின் நெடுப்புகழ்.
ஓங்குக புரட்சி தலைவி அம்மாவின் நெடுப்புகழ்.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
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 என்னென்று வெல்க வெல்க வெல்கவே. என்னென்று வெல்க வெல்க வெல்கவே.
என்னென்ன வெல்க வெல்க வெல்கவே.